கோயம்பேடுலேருந்து பஸ்ஸு பெருங்குளத்தூர் தாண்டதை போதுன்ற அளவுக்கு இருந்தது. அது கொஞ்சம் குறையுது.
ஆசியா கண்டத்துலேயே இது பெருசு. நம்ம ஊரை பார்க்கும் நல்லா அருமையாக இருக்குது. சூப்பராக கட்டிருக்காங்க, நல்லா இருக்குது.
சிட்டி உள்ள டிராஃபிக்கில் போகிறது அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது.
இங்கே டிரான்ஸ்ஜெண்டருக்கும் கழிப்பறைகள் வச்சுருக்காங்கன்றது குறிப்பிடத்தக்கது.
சீனியர் சிட்டிசன்ஸுக்கு தேவையான வழிவகைகள்லாம் இங்கே பண்ணியிருக்காங்க. வீல் சேர்ஸ் வச்சுருக்காங்க. காவேரி ஹாஸ்பிட்டலோட இதுவை வச்சுருக்காங்க.
நான் ஊரை பக்கம் தான் வீடு. ஏன்னா எங்கள் வீட்டிலே இது தண்ணி பாதி வீடு வரையும் தண்ணி வந்துச்சு. தாழ்வான இடம்ன்றதுனால தான் அப்படி இருக்கே தவிர்த்து வேற எதுவும் இல்லை. சொல்கிறவங்க ஆயிரம் சொல்லாத, இது மழை பெஞ்சா தண்ணி நிற்கிற இடம் தான் இது actually.
He's very wise in choosing his victims, sir.
ஒரு போலீஸ்கார மாதிரி பேசியா, பிரஸ் ரிப்போர்ட்டர் மாதிரி அனுமானத்துல பேசாத. ஒரே ஒரு தடவை கிடைக்கல.
தமிழ்நாடு உலக முதலீட்டாளர்கள் மாநாடு 2024 ஜனவரி 7 மற்றும் 8.
இந்த பேருந்து இப்ப தேவையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, தேவைதானா?
பஸ் ஸ்டாண்ட் வந்து நல்லா யூஸ் தான் கண்டிப்பாக. ஏன்னா சவுத் கண்டிப்பாக கோயம்பேடுலேருந்து இங்கே பெருங்குளத்தூர் தாண்டறதுக்கு ரொம்ப இதாக தான் இருக்குது. நானும் 5 இயர்ஸாக சென்னையில் பார்க்குறேன். ஸோ இந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து சவுத் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் தான். நான் அந்த அதில் வந்து என்றைக்குமே நான் வந்து குறை சொல்லல. ஏன்னா நானும் இந்த ஆக்சுவலி உண்மையாக சொல்லணும்னா எப்பப்பெல்லாம் ஃபெஸ்டிவல் லீவ்ஸ்லாம் வருதோ கோயம்பேடுலேருந்து பஸ்ஸு பெருங்குளத்தூர் தாண்டதை போதுன்ற அளவுக்கு இருந்தது. அது கொஞ்சம் குறையுது. ஏன்னா மெயின் நல்லா ஜிஎஸ்டி ரோட்டில் இருக்குது. ஸோ நல்லா பெரிய ரோட்டில் இருக்கிறனால அந்த ஒரு இஷ்யூ இல்லை.
அங்கே இருக்கிற பிளாட்ஃபார்முங்களை விட இங்கே இது அதிகமான பிளாட்ஃபார்ம் இருக்குது. அதனால் ரொம்ப வசதியாக தான் இருக்கும். இந்த பக்கத்தில் சரௌண்டிங்கில் உள்ளவங்க எல்லாருக்குமே ரொம்ப வசதி தான். ஏன்னா இப்போ சிட்டி உள்ள டிராஃபிக்கில் போகிறது அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
அந்த இடமும் ரொம்ப இக்கட்டான இடமா ஆயிடுச்சு. மெட்ரோ ட்ரெயின் வந்ததுனால யூஸ் பண்ண மாட்டாங்க. இந்த இடத்துக்கு வந்தாங்கன்னா கொஞ்சம் ஓரளவு யூஸ் ஆகும். ஏன்னா அது மெட்ரோ ட்ரெயின் இன்னும் ஒரு 5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் சிட்டி ஃபுல்லாக மெட்ரோ ட்ரெயின் ஆகிடும். அப்போது அதோட பயன்பாடு கம்மியாகிடும். இந்த பக்கம் சவுத்தில் ரைட்டு ஓரளவு. அது இல்லாமல் பெருங்குளத்தூர் மெயின் பாயிண்ட் பண்டிகைனாலே அந்த பெருங்குளத்தூர் தாண்டத்துக்குள்ளேயே போதும் போதும்னு ஆகிடுது. இப்போ இது ஓரளவு ஃப்ரீயாக இருக்கும் நினைக்கிறோம். அது இனிமேல் பயன்பாட்டுக்கு வந்த பிறகு தான் தெரியும்.
சூப்பராக கட்டிருக்காங்க. ஆசியாவிலே இது பெரிய பஸ் ஸ்டாண்டுன்னு சொன்னாங்க. நம்ம பெரிய பெருசு இல்லை, ஆசியா கண்டத்துலேயே இது பெருசு.
koyambedu தானே பெரிய பஸ் ஸ்டாண்டு?
நம்ம ஊரை பார்க்கும் நல்லா அருமையாக இருக்குது. சூப்பராக கட்டிருக்காங்க, நல்லா இருக்குது. மக்களுக்கு நல்லா வசதியாக இருக்குது. எல்லாருக்கும் மாற்றுத்திறனாளிக்கு நம்ம எல்லாருக்கும் அருமையாக கட்டிருக்காங்க. படிக்கட்டெலாம் வச்சுக்கிச்சு, லிஃப்ட்டு மாதிரி வச்சு எல்லாம் வச்சு அழகாக அருமையாக இருக்குது சார்.
பெரும்பாலும் செம்பாக்கத்தை தாம்பரம் ஏரியாவில் இருக்கிறவங்க பெருங்குளத்தூர் பஸ் நிலையத்தில் தான் நின்றுட்டுருப்போம். ஏன்னா இங்கே ஃபெசிலிட்டிஸ் எந்த ஃபெசிலிட்டிஸ் இல்லை. பாத்ரூம் ஃபெசிலிட்டி, மேலும் கடைகள், இந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் அவ்வளோக்கா பெருங்குளத்தூர் பஸ் ஸ்டாப்பில் இல்லை. ஸோ koyambedu நம்மளால் போக முடியாது. ஆனால் இப்போது kilambakkam-த்தில் இப்போ வந்திருக்கிற பஸ் ஸ்டாண்ட்னால இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கார் முதலமைச்சர், திறந்து வைத்திருக்காரு. இங்கே இந்த பஸ் ஸ்டாப்பில் பார்த்தா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாம் ஹைஃபையாக இருக்குது. ஸோ இதில் ஆம்னி பஸ்கள், எஸ்இடிசி பஸ்கள், புறநகர் பஸ்கள், மாநகர பஸ்கள் எல்லாமும் வர மாதிரி அமைச்சிருக்காங்க.
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து நல்லா ஒரு ஷாப்பிங் மாலில் என்னென்ன இருக்குமோ எல்லாமே இருக்குது. ஒரு உள்ளுக்குள்ளே வரும்போதே வேணுங்கிறத வாங்கிக்கலாம். ஷாப்பிங் மாலில் இருக்க மாதிரி இருக்குது. நல்லா ஏர்போர்ட்டுக்கு ஈக்குவலான பண்ணிருக்காங்க. பட் ஆனால் மெயின்டெனன்ஸை வந்து எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணணும், நம்ம பீப்புள் மெயின்டைன் பண்ணணும். ரெண்டாவது மேனேஜ்மெண்ட்டும் மெயின்டைன் பண்ணணும். மெயின்டெனன்ஸ் நல்லா இருந்தால் தான் முக்கியம். பஸ் ஸ்டாண்ட் கட்டுறது பெரிய விஷயம் இல்லை, மெயின்டைன் பண்ணணும்.
ஒரே வார்த்தையில் சொல்லணுன்னாக்கா இது வந்து ஏர்போர்ட்டு அட்மாஸ்பியர் இங்கே இருக்குது. ஒரு இந்தியன் ஏர்போர்ட்டில் எந்த அளவுக்கு வசதிகள் இருக்குமோ அத்தனை வசதிகளும் இங்கே இருக்குது. அதே நீங்கள் கேட்ட மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து very good, it is very much appreciable. At the same time வந்து முக்கியமாக சொல்லணும்னு சொன்னால் சீனியர் சிட்டிசன்ஸுக்கு தேவையான வழிவகைகள்லாம் இங்கே பண்ணியிருக்காங்க. எஸ்கலேட்டர் வச்சுருக்காங்க, அதே மாதிரி வீல் சேர்ஸ் வச்சுருக்காங்க. அதே மாதிரி அவசர தேவைக்கு வந்து காவேரி ஹாஸ்பிட்டலோட இதுவே வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கன்ஸ்ட்ரக்ஷனே பார்க்கும்போது எங்கேயோ ஓஹோன்னு இருக்குது.
இங்கே டிரான்ஸ்ஜெண்டருக்கும் கழிப்பறைகள் வச்சுருக்காங்கன்றது குறிப்பிடத்தக்கது. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா கழிப்பறைகளும் எல்லாம் ஹைஃபையாக இருக்குது.
இன்னொரு விஷயம் சொல்லணும்னு சொன்னாக்கா, இதுக்கெல்லாம் முயற்சி எடுத்து செஞ்ச chief minister mister MK Stalin அவர்களுக்கு as a senior citizen we are very much thankful to him. ஒரு விஷயம். அடுத்தபடி இந்த இது வந்து எப்போ திறக்க வேண்டிய விஷயம் இது. இது இப்போ தான் லேட் ஆனதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா கொரோனா ஒரு காரணமாக இருந்தாலும், அடுத்தபடி இந்த ஃப்ளட்டு டைமில் தண்ணிங்களாம் நிறைய இங்கே சேர்ந்து போயிடுச்சு. அதெல்லாம் அப்புறப்படுறதுக்காக ஸ்டாம் வாட்டர் ட்ரைனேஜுக்கே மேக்ஸிமம் அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணி மேக்ஸிமம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இதை பண்ணியிருக்காங்க. மோஸ்ட் ப்ராபப்ளி அந்த மாதிரியான ப்ராப்ளம் இனிமேல் வராதுன்னு <coughs> நான் நினைக்கிறேன்.
நான் ஊரை பக்கம் தான் வீடு. ஏன்னா எங்கள் வீட்டிலே இது தண்ணி பாதி வீடு வரையும் தண்ணி வந்துச்சு. இந்த தாழ்வான இடன்றதுனால தான் அப்படி இருக்கே தவிர்த்து வேறு எதுவும் இல்லை. அது சொல்கிறவங்க ஆயிரம் சொல்லாத. இது மழை பெஞ்சு தண்ணி நிற்கிற இடம் தான் இது. ஆக்சுவலி ஊரை பக்கத்துல இப்படி தான் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி ப்ரிகாஷன்ஸ்லாம் கண்டிப்பாக எடுத்துக்கிறது நல்லது தான். நம்ம தான் ப்ரிகாஷனாக எடுக்கணும்.
இப்போ லாஸ்ட் டைம் ஒரு பெரிய மழை வந்து இல்லைங்களா, அதில் அதை வந்து தண்ணி இங்கேயே நின்றுது. அதெல்லாம் பார்த்து அதெல்லாம் போகிறதுக்கு உண்டான வழியெல்லாம் ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டாங்க. இப்போ ரொம்ப இனி அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்காது கண்டிப்பாக.
இப்போ பஸ் ஸ்டாண்டு வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு, எல்லாரும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். மறுபடியும் அந்த மாதிரி மழை தண்ணி தேங்குவதற்கு உண்டான வாய்ப்புகள் அது
அதான் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அந்த பெரும் மழையும் போது நிறைய தண்ணி நின்றுது. அதெல்லாம் போகணும்னு சொல்லி அந்த காவாய்க்காகவே சிஎம் அவங்க நல்லா இது பண்ணி அதுக்காக ஃபண்டு ஒதுக்கி ரொம்ப நல்லா அழகாக பண்ணிட்டாங்க. அது தண்ணி போகிறபடி தண்ணி வந்து நிற்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாத அளவுக்கு பண்ணிட்டாங்க.
அது மழை பெஞ்சால் தான் தெரியும். இனிமேல் தான்.
ஏறி நின்று இருக்கேன் இதுக்கு முன்னாடி.
இது முன்னாடி நின்னதே அதான் ரெடி பண்ணியிருக்கிறான்றாங்க.
ம்.
அதுக்கேற்ற போல் ரெடி பண்ணணும். அப்போ தான் பயன்பாட்டுக்கு பிரச்சனை இல்லாமல் மக்கள் வந்து போக முடியும்.
ம். ம். அப்ப இந்த ஒரு இது வந்து கவர்மெண்ட் கொடுத்தாச்சு, இனிமே நம்ம பாத்துக்கிறதுல தான் இருக்குன்னு சொல்ல
கண்டிப்பாக. அதுதான் பொதுமக்கள் வர்றவங்க நிச்சயமாக நம்ம பஸ் ஸ்டாண்டு நம்ம இடம்ன்ற மாதிரி நம்ம வீடை நாம் எப்படி சுத்தமாக வச்சுக்கணுமோ அந்த மாதிரி பப்ளிக்குன்னு நாம் நினைக்கக்கூடாது. இங்கே வரும்போது நம்ம பஸ் ஸ்டாண்டு தானே, அந்த மாதிரி நான் சுத்தமாக வச்சுக்கணும். அந்த மாதிரி வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப அழகாக நல்லா இது டாய்லெட்லாம் கூட ரொம்ப அழகாக பண்ணியிருக்கிறாங்க, நல்லா இருக்குது.
ஸோ இந்த ஃபெசிலிட்டியை வந்து நாம் ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கணும். அரசாங்கம் நம்மளுக்கு பண்ணி கொடுக்குது. ஆனால் இந்த ஃபெசிலிட்டியை வந்து நாம் மக்களாகி நாம் தான் இந்த ஃபெசிலிட்டிஸ்களை பாதுகாப்பாக யூஸ் பண்ணிக்கணும். எந்த அசுத்தங்களும் செய்யாமல் ஏதோ ஒரு நம்முடைய வீடு மாதிரி இந்த பஸ் முனையத்தை, கலைஞர் நூற்றாண்டு பஸ் முனையத்தை நாம் பயன்படுத்திக்கணும்னு அனைவரையும் கேட்டுக்கிறேன்.
He's very wise in choosing his victims, sir.
ஒரு போலீஸ்கார மாதிரி பேசியா? பிரஸ் ரிப்போர்ட்டர் மாதிரி அனுமானத்துல பேசாத. ஒரே ஒரு தடயம் கிடைக்கல.
தமிழ்நாடு உலக முதலீட்டாளர்கள் மாநாடு 2024 ஜனவரி 7 மற்றும் 8.